திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். கூந்தலாழ விரிந்து சரிந்திட காந்து மாலை குலைந்து பளிங்கிட கூர்ந்த வால்விழி கெண்டை கலங்கிட கொங்கை தானோ கூண்கலாமென பொங்க நலம்பெரு காந்தல் மேனி மருங்கு துவண்டிட கூர்ந்த காடை குலைந்து புரண்டிட சங்கல் பாய சாந்து வேர்வினழிந்து மணந்தப ஓங்க வாவில் கலந்து முகங்கொடு தான் பலாசுலையின் சுவை கண்டிதழுண்டு மோக தாம்புராமயிலின் குரல் கொஞ்சிட வாஞ்சை மாதருடன் புலகங்கொடு சார்ந்து நாயனழிந்து விழுந்துடல் மங்குவேனோ தீந்த தோதக தந்தன திந்திமி ஆண்ட பேரிகை துந்துமி சங்கொடு சேர்ந்த பூரிகை பம்பை தவண்டைகள் பொங்கு சூரை சேன்சுலாமகுடம் பொடி தம்பட ஓங்க வேழ்கடலுஞ் சுவரங்கையில் சேந்த வேலது கொண்டு நடம்பயில் கந்த வேலே மாந்தனாறு வனங்குயில் கொஞ்சிட தேங்கு வாழை கரும்புகள் விஞ்சிடு வான்குலாவு சிதம்பரம் வந்தமர் செங்கை வேலா மான் பிரகாசதனங்கிரி சுந்தர மெய்ந்த நாயகி சம்பை மருங்கு பொன் வார்ந்த ரூபி குரம் பெண் வணங்கிய தம்பிரானே.